சீமான், விஜய், ஸ்டாலின்.
யார் நல்லது செய்கிறாங்களோ அவங்க வந்தால் நல்லாயிருக்கும்.
யார் நல்லா செய்வாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
ஏன் இப்போ உள்ளவரே தான் நல்லது தான் பண்ணிக்கிட்டு இருக்காரு.
ஸ்டாலின் ஆட்சி சரியா?
ஸ்டாலின் ஆட்சி ப கரெக்டாக தான் இருக்குது
சரி. ஆ
துப்புரவு பணியாளர்கள் இன்னும் போராடினே இருக்காங்களேண்ணா.
சார்.
இன்னையோட
எல்லாரும் போராடலல்ல, ஏதோ ஒரு ஒரு கான்ட்ராக்டு மூலிமா இருக்கிறவங்க தான் போராடுறாங்களே ஒழிஞ்சு
ம்
கான்ட்ராக்ட்லேருந்து கவர்மெண்ட் மாத்துறேன்னு சொன்னார்.
ம்
மாத்திரைன்னு சொ கொஞ்சம் கொஞ்சமாக தாங்க மாற்ற முடியும் எல்லாத்தையும்.
நாலரை வருஷம் அஞ்சு வருஷம் முடியுதுண்ணா.
இல்லை, நீங்கள் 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 ஆ ம்
இல்லை, எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக தான் மாற்ற முடியும். எல்லாத்தையும் ஒரே தடவை மாற்ற முடியாதுல்ல.
நீங்கள் இந்த இந்த ஆட்சியில் நீங்கள் ஒரு திமுக சப்போர்ட்டராகவோ இல்லை இல்லையாவோ இருந்திருப்பாங்க, இல்லை ஆ என்ன சரியில்லை, இதை இன்னும் ஸ்டாலின் சரியாக செஞ்சுருந்தா நல்லா இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறது?
ஆ எல் ஆ எல்லாம் சரியாக தான் நடந்துக்கிட்டு இருக்கு.
ஆ
கீழ்மட்ட ஆளுங்க சரியில்லை.
ம்.
அவர் என்ன பண்ணுவார்? அவர் எல்லாத்தையும் எல்லாத்தையும் வந்து கீழே வரைக்கும் அவர் இறங்க முடியாதுல்ல. அவரோட ப சன் வந்து துணை முதலமைச்சர், அவர் பார்த்துக்கிட்டு இருக்கார். அவர் நிறையா இன்னும் ஏ ஏகப்பட்ட இது சீனில் இறங்கி பார்க்குறாரு. இதுக்கப்புறமும் வரவங்க வந்து சரியாக பார்ப்பாங்களான்னு தெரில.